Bakthiglitz நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். இறையருளும் குருவருளும் நம் அனைவருக்கும் கிடைக்கட்டும். இன்றைய ஒரு சிறப்பான பதிவுல நம்ம பார்க்கவிருப்பது ஒரு முக்கியமான பரிகார முறை. இது குலதெய்வத்துக்கானது. குலதெய்வத்தை எல்லாரும் வணங்கணும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அடிக்கடி போயிட்டு குலதெய்வ தரிசனம் பண்றது அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய எல்லாவித பிரச்சனைகளுக்கும் ஒரு முற்றுப்புள்ளியை கொடுக்கும். முதல்ல குலதெய்வம் தான், அதுக்கப்புறம் தான் நம்ம மற்ற தெய்வங்கள், இஷ்ட தெய்வங்கள் எல்லா இடத்துக்கும் போறோம். முதல்ல இந்த குலதெய்வ வழிபாடை முறையா செய்யணும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே இருக்கு. ஆனா நேரம், காலம், சூழ்நிலை, அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு இருக்கிற அந்த வேலை, தூரம், அதாவது நம்ம ஒரு இடத்துல இருப்போம், குலதெய்வம் இருக்கிற இடம் தூரமா இருக்கும், அதனால போக முடியாத தடைகள் வரலாம். இந்த மாதிரி எந்த தடைகள் வந்தாலும் சரி, அத நம்ம சமாளிச்சு நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு தான் இருக்கோம். அப்படி இருந்தும் ஒரு சில சமயம் அது முடியறது இல்லை. சோ இப்ப இதற்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கும் போது குலதெய்வ மேடை அமைக்கும் முறை, இது ஆரம்ப காலத்துல இருந்தே, ஆதி காலத்துல இருந்தே இந்த முறையானது பின்பற்றப்பட்டு வருகிறது. இதுல ஒரு சிலருக்கு தெரியாம இருக்கலாம். இப்ப இந்த குலதெய்வ மேடை அமைத்து குலதெய்வத்தை அடிக்கடி போய் வணங்க முடியாதவங்க, இல்ல ஏதாவது ஒரு தடை வந்துட்டே இருக்கு, போகணும்னு நினைக்கிறோம் ஆனா தடை வருது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த குலதெய்வ மேடை அமைக்கிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா வீட்லயே அந்த குலதெய்வ கடாட்சத்தை நீங்க உங்களுக்கு நீங்க ஏற்படுத்திக்கலாம். இப்ப எப்படி அமைக்கலாம் அப்படிங்கறத பார்க்கலாம். பொதுவா மேடை அப்படின்னு சொல்லும் போது உயரமான இடம் அப்படின்னு அர்த்தம். அது மட்டும் கிடையாது, மேடை அப்படிங்கும் போது உட்கார்ற இடம் அப்படிங்கிற ஒரு அர்த்தமும் கூட. சோ அந்த குலதெய்வ மேடைங்கிறது குலதெய்வத்தை அமைக்கும் முறை. அதாவது உங்க வீட்டுல எப்பவுமே, அதாவது இப்ப இந்த குலதெய்வத்தை அடிக்கடி போய் வணங்க முடியாதவர்கள், கடாட்சம் ரொம்ப கம்மியா இருக்கு, இன்னும் நமக்கு நல்ல தெய்வ கடாட்சம் வேணும், குலதெய்வ கடாட்சம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த முறை பொருந்தும். அப்போ ஒரு இடம் உங்க வீட்டுல தனியா இருக்கணும். தனியான ஒரு இடம் சுவாமிக்குன்னு சொல்லி குலதெய்வத்துக்குன்னு சொல்லி நீங்க ஒதுக்கிடணும். எந்த அளவுல அப்படின்னா, இப்போ ஒரு A4 sheet நான் அளவுல சொல்றேன்னா, ஒரு A4 ஷீட்ல ஒரு 2 ஷீட் அளவுல நீங்க அந்த இடத்த தனியா தூய்மைப்படுத்தி வச்சுக்கணும், எப்பவுமே வச்சுக்கணும். இது இப்போ நம்ம பூஜை பண்ணாலும் சரி பண்ணலாலும் சரி, அந்த இடம் தெய்வத்துக்கு அப்படின்னு சொல்லி உங்க குலதெய்வத்துக்குன்னு வச்சிருங்க. அந்த இடத்துல வேற எந்த சுவாமியும் நீங்க வைக்காம நீங்க வச்சிருங்க. அதாவது உங்க பூஜை அறையிலேயே இந்த இடத்துல ஒரு இடத்த கொஞ்சம் ஒதுக்கி வச்சிருங்க. இந்த இடத்துல அதாவது பசுஞ்சாணம் கிடைச்சதுன்னா பசுஞ்சாணம் அல்லது மஞ்சள் நல்லா கலந்த நீர், இந்த அதாவது கெட்டியா கலந்துக்கங்க. மஞ்சளையும் நீரையும் ஒன்னா கலந்து அந்த இடத்துல பசுஞ்சாணம் கிடைச்சது அப்படின்னா பசுஞ்சாணம், இல்லைன்னா மஞ்சளையும் தண்ணியும் ஒன்னா கலந்து அந்த இடத்துல முதல்ல மெழுகணும், அதாவது பூசி மெழுகணும். இத முதல் நாள், அதாவது நீங்க பூஜை பண்ண போறீங்க அப்படின்னா, அதாவது வெள்ளிக்கிழமை இந்த பூஜையை நம்ம செய்ய தொடங்குறோம் அப்படின்னா வியாழக்கிழமை வந்து இந்த இடத்த வந்து தேர்வு செஞ்சுக்காங்க. அல்லது வந்து செவ்வாய்க்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, இந்த 3 நாளும் நம்ம வந்து தேர்வு செஞ்சுக்கலாம். இந்த 3 நாள்ல ஒரு நாள் நீங்க செய்ய போறீங்கன்னா அதுக்கு முதல் நாளே வந்து இந்த இடத்த தேர்வு செஞ்சு இந்த இடத்துல நீங்க சுவாமி வைக்க, அது நிரந்தரமா வச்சுக்கோங்க அந்த இடத்த. அந்த இடத்துல வந்து எப்பவுமே அந்த சுவாமி வந்து உட்காரத்துக்குன்னு இந்த இடத்த வந்து நீங்க வச்சுக்கோங்க. இப்ப இந்த இடத்துல பசுஞ்சாணத்தால மெழுகி அல்லது மஞ்சள் கொண்டு மெழுகி ஒரு கோலம் போட்டு தயார் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த நாள் காலையில நீங்க வந்து இந்த பூஜையை செய்ய போறீங்கன்னா முதல் நாள் நீங்க வாங்கி வைக்கக்கூடிய பொருட்கள் அப்படி பாத்தீங்கன்னா மண் கலசம். அதாவது பொதுவா நம்ம வந்து கலசம் வைக்கிறது வந்து இந்த பித்தளை, வெண்கலம், இந்த சொம்புல நம்ம கலசம் வைப்போம். இந்த குலதெய்வத்துக்கு வந்து நம்ம மண் கலசம், மண் சொம்பு நம்ம ஒண்ணு வாங்கி வச்சுக்கணும். அதே போல மஞ்சள் கலந்த நீர், ஒரு தங்க நாணயம் அல்லது வெள்ளி நாணயம், அது இல்லைன்னா ஒரு 5 ரூபாய் நாணயம், இதுல ஏதாவது ஒண்ணு நீங்க தயார் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வேப்பிலை. இந்த வேப்பிலை கொஞ்சம் அருகம்புல், இது ரெண்டையுமே நம்ம வந்து முத நாள் நீங்க எடுத்து வச்சாலும் சரி, அல்லது காலையில உங்களால காலையிலே கிடைக்கும் அப்படிங்கும்போது காலையிலேயே எடுத்து வச்சாலும் சரி, வேப்பிலையும் அருகம்புல் இது ரெண்டையுமே வந்து நல்லா சுத்தமா பறிச்சு கழுவி வந்து வச்சுக்கணும். இப்போ இந்த இடத்துல வந்து ஒரு பலகை இருந்தாலும் சரி, இல்ல பலகை இல்லைன்னா நீங்க தரையில வைக்கலாம். ஒரு மரப்பலகை இருந்தா ரொம்ப நல்லது. இல்ல அப்படிங்கும்போது நீங்க அந்த கோலத்துக்கு மேலேயே வந்து இந்த மண் கலசத்துல மஞ்சள் நீர் விட்டு ஒரு முதல்ல சொன்ன மாதிரி நாணயம் அதை வந்து அதுக்குள்ள போட்டுருங்க. போட்டுட்டு இந்த வேப்பிலை, அருகம்புல் இது ரெண்டையுமே அது மேல வச்சு ஒரு நூல்ல கட்டியும் வைக்கலாம். இதுக்கு நீங்க தேங்காய் வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இத வந்து நீங்க அந்த தண்ணீர் விட்டு அது மேல இந்த அருகம்புல்லையும் வேப்பிலையும் சேர்த்து கட்டுங்க. இந்த ரெண்டுத்துக்கும் ஒரு தத்துவம் இருக்கு. இந்த ஏன் இந்த மூலிகைகளை பயன்படுத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப இதை வந்து கட்டி வச்சுட்டு இதுக்கு மேல வந்து நீங்க ஒரு சந்தனம், அதுக்கு மேல வந்து குங்குமம், நம்ம வந்து அலங்காரம் பண்ணுவோம் இல்லையா அம்மனுக்கு, அது மாதிரி இந்த மண் கலசத்துல வந்து கொஞ்சம் சந்தனம் வச்சு கொஞ்சம் குங்குமம் வச்சிருங்க. இதுக்கு மேல வந்து பூ, நீங்க மல்லிகை பூல இருந்து எந்த பூனாலும் பயன்படுத்தலாம். பொதுவா வந்து பூஜைக்கு பயன்படுத்தலாம். நீங்க குலதெய்வத்துக்கு என்னென்ன பூக்கள் பயன்படுத்துவீங்களோ அந்த எல்லா பூக்களையுமே நீங்க இதுக்கு வைக்கலாம். வச்சுட்டு 48 முறை, அதாவது 48 முறை உங்க குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே சேர்ந்து இருக்காங்க, வீட்டுல இருக்கிற எல்லாருமே சேர்ந்து 48 முறை இந்த குலதெய்வத்தோட பெயர், ஒரு உதாரணத்துக்கு பகவதி அம்மன் தான் உங்க குலதெய்வம் அப்படின்னா ஓம் பகவதி தாயே போற்றி போற்றி 48 முறை எல்லாரும் சேர்ந்து இந்த குலதெய்வத்தோட பெயரை நீங்க வந்து மனசால போற்றி போற்றின்னு சொல்லி இந்த தெய்வத்தை வந்து அழைக்கணும். இது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கலச நீரானது ஒரு 3 நாட்களுக்கு நீங்க அப்படியே வச்சிருங்க, எதுவுமே பண்ண வேண்டாம். இது வந்து வாடி போனாலும் அந்த இலைகள் வந்து வாடி போனாலும் அதை பத்தி நீங்க கவலைப்பட தேவையில்லை. 3 நாட்கள் வந்து வச்சிருந்து 3வது நாள் மாலை பொழுதுல எடுத்து இந்த தண்ணீரை உங்க வீட்டை சுத்தி நீங்க வந்து தெளிக்கணும். உங்க வீட்டுல இருக்க எல்லாருக்கும் மேலையும் தெளிச்சுட்டு வீட்டை சுத்தி நீங்க தெளிச்சிருங்க. இது வந்து நீங்க அடிக்கடி கோயிலுக்கு போக முடியல அப்படிங்கும் போது அந்த குலதெய்வத்தோட சக்தி இந்த வீட்டுல இந்த இடத்துல எப்பவுமே நிலை பெற்று இருக்கும். அந்த இடத்த வந்து நம்ம குலதெய்வத்துக்கு அப்படின்னு சொல்லி ஒதுக்கிட்டோம் அப்படின்னா அந்த குலதெய்வமானது எப்ப வேணாலும் வந்து உங்களுக்கு வந்து இந்த இடத்துல வந்து உட்காந்துரும். அப்படிங்கும் போது உங்களுக்கு வந்து அடிக்கடி போக முடியல, இல்ல குலதெய்வம் கடாட்சம் இல்ல, தடைப்படுது, இந்த மாதிரி எந்த விதமான ஒரு சங்கடமும் உங்களுக்கு இல்லாம இந்த முறையானது உங்களை வந்து நல்ல கடாட்சத்தோட வச்சிருக்கும். இத வந்து எத்தனை நாளைக்கு ஒருக்கா செய்யலாம் அப்படின்னா நீங்க அடிக்கடி செய்யணும்னு இல்ல, 3 மாசத்துக்கு ஒருக்கா செய்யலாம். இது வந்து அமாவாசை பௌர்ணமி தினங்களா இருந்தாலும் பரவாயில்லை. அப்படி இல்லைனாலும் நீங்க நாள் கிழமைன்னு பார்க்கணும்னு அவசியம் இல்லை. இந்த 3 நாட்கள் ஞாயிறு, செவ்வாய், வெள்ளி, இந்த 3 நாட்கள்ல ஏதாவது ஒரு நாளை தேர்ந்தெடுத்து நீங்க வந்து செய்யணும். இதுக்கு தேவையானது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மண் கலசம் மட்டும்தான் நீங்க வாங்க வேண்டியதா இருக்கும். இதுவும் நீங்க எல்லாரும் குடும்ப உறுப்பினர்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த குலதெய்வ நாமத்தை வந்து 48 முறை சொல்லணும். ஆத்மார்த்தமா சொல்லும் போது இதுக்கான பலன் வந்து ரொம்ப அதிகமா கிடைக்கும். இந்த மேடை வந்து அப்படியே நீங்க வச்சிருக்கலாம். மறுமுறை நீங்க பூஜை செய்யற வரைக்குமே இந்த கோலத்தை நீங்க வந்து அழிக்கணும் அப்படின்னு ஒன்றும் அவசியம் இல்லை. மறுமுறை நீங்க பூஜை செய்யும் போது மறுபடியும் நீங்க வந்து இந்த சாணத்தால மெழுகி மஞ்சளால நீங்க வந்து பூசுற வரைக்கும் நீங்க அந்த மேடையை வந்து அவங்களுக்காகவே உங்க குலதெய்வத்துக்காகவே ஒரு இடத்த தேர்வு பண்ணி நீங்க அவங்களுக்கு வச்சிருங்க. அவங்க எப்ப வேணாலும் வந்து உங்களை பார்ப்பாங்க, உங்களுக்கு கடாட்சம் கொடுப்பாங்க. முயற்சி செஞ்சு பாருங்க. சிவாய நம. நன்றி, வணக்கம்.